Praise the Lord. சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஆமென். இந்த வசனத்திலே கூட அக்கிரமம், பாவம், மீறுதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அக்கிரமமும் பாவமும் என்னவென்று பார்த்தோம்னா, நாம் தெரியாமல் செய்கிற, நம்மை அறியாமல் செய்கிற தவறுகளாய் பாவமாய் இருக்கிறது. அதே போல மீறுதல் என்றால் ஒரு விதியை, ஒரு லாவை நாம் மீறுகிறது. இந்த வார்த்தை இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல பார்த்தோம்னா டிரான்ஸ்கிரெஷன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு விதிமுறையை, ஒரு லாவை மீறுகிறது. ஆமென். ஆண்டவரும் நமக்கென்று கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுத்திருக்கிறார். அதன்படிதான் நாம் வாழ வேண்டும். இன்னும் சொல்ல போனோம்னா, ஆண்டவர் இவைகள் எல்லாவற்றையும் நீ செய்யாதப்பா, இது எல்லாமே எனக்கு பிரியமில்லாத காரியம், இது எல்லாமே பாவம் என்று நமக்கு அறிவித்திட்ட பொழுதிலும் அந்த வார்த்தையை நாம் மீறி நடக்கும் பொழுது நாம் அறிந்தே செய்கிற பாவமாய் இந்த மீறுதல்கள் என்பது இருக்கிறது. அப்போ இங்கே தாவீது ராஜா அவர் அறியாமல் செய்த பாவத்தையும் அவர் அறிந்தே செய்த பாவத்தையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புவிக்கிறார். ஆண்டவரிடத்தில் அதை தெரிவிக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் நாம் அநேக பாவங்களை நம்மை அறியாமையே செய்து விடுகிறோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத எவ்வளோ காரியத்தை நாம் செய்கிறோம். அது எல்லாமே அறியாமல் செய்கிறோம். அதுவும் பாவமாய்தான் இருக்கிறது. அதே போல ஆண்டவர் இதெல்லாம் தப்புப்பா, இதெல்லாம் நீ செய்யக்கூடாது என்று நமக்கு கற்பனைகளாய் கட்டளைகளாய் சொல்லிட்ட பொழுதிலும் நாம் அவருடைய வார்த்தைகளை மீறி நடக்கிறவர்களாய் இருந்து பாவம் செய்கிறவர்களாய் இருக்கிறோம். இது எல்லாவற்றையும் நாம் ஆண்டவரிடத்தில் மறைக்காமல் அறிவித்து அறிக்கையிட்டால் நம்முடைய தேவன் நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். வேதத்திலே கூட நாம் எவ்வளோ நபர்களை பார்க்கிறோம். எவ்வளவோ பாவம் செய்து அகங்காரமாய் நடந்த மனிதர்களை ஆண்டவர் தண்டித்திருக்கிறார். அது எல்லாவற்றையும் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல பாவம் செய்தவர்கள் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வரும்பொழுது அவர்களை ஆண்டவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் நாம் அறிந்தும் அறியாமலும் எவ்வளோ பாவங்களை செய்திருக்கிறோம். இது எல்லாவற்றையும் ஆண்டவர் எனக்கு மன்னிக்க மாட்டார், அவரிடத்தில் போனேன்னா அவர் என்னை தண்டிப்பார் என்று சொல்லி நாம் அவரை விட்டு தூரமாய் நிற்க வேண்டாம். நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த எல்லா விஷயத்தையும் எல்லா பாவத்தையும் நம்முடைய ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுவோம். நம்முடைய தேவனே நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். ஆகையால் நம்மை நாமே ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்து, ஏசப்பா, நான் அநேக காரியங்களை தெரிந்தோ தெரியாமையோ செய்து விடுகிறேன் அப்பா, உமக்கு பிரியமில்லாத எவ்வளோ காரியத்தை நான் செய்து விடுகிறேன், என்னை மன்னிங்க ஆண்டவரே, நான் உம்முடைய சித்தத்தின்படி வாழ எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று கேட்போம். ஆண்டவரே நம்மை கிருபையாய் மன்னித்து நம்மை வழிநடத்துவார். ஆமேன்.